வணக்கம். கலைத்தாயை வணங்குகிறேன். நான் அந்த படத்துடைய ஈடாட்டம் படம் படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இந்த படம் சினிமா மீது உள்ள ஆர்வத்தினால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் சினிமா மேலே உள்ள ஆர்வத்தினால் அந்த படத்தை பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன படங்கள் பண்ணி வரவங்க எல்லாருமே ஜெயிச்சு வரணுங்கிற மனசார வேண்டிக்கிறேன். இப்போ இந்த படத்தில் வந்து நம்ம ஜி வந்து Sreekumar அண்ணன் தான் ஹீரோவை பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா அந்த நான் கேட்ட உடனே வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி எங்களுக்கு வந்து காசு கூட நிறையா வாங்கலை, நிறையா விட்டுட்டாங்க. கஷ்டப்படுறீங்க சார், நீங்கள் ஃப்ரீயாக இருங்கன்னு சொல்லி அதை படத்தால் எப்படியா முடிச்சு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அருமையான நடிப்பு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வரையுமே எல்லோரும் மக்கள்லாம் வந்து சின்ன தெருவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பெரிய தெருவில் ஒரு மிர மிரட்டலாக ஒரு விஷயம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பாருங்கள். நன்றி. எல்லாரும் தேட்டருக்கு வந்து ப படம் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன ப்ரொடியூசருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அனைவரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள்.
வணக்கம் எல்லாத்துக்கும், தமிழக மக்களுக்கும் என் கூட பணிபுரிந்த அனைத்து சக கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோடைய வசனம், திரைக்கதை, இயக்க மேற்பார்வை பண்ணது நான் பண்ணி கொடுத்த ஈசன் சாருக்கு. அவர் வந்து சொல்லியிருப்பார், ஒரு முப்பது வருட போராட்டம், அவருடைய போராட்டம் ஒரு காதல், அதெல்லாம் பண்ணார். பெரிய பெரிய பணக்காரங்க கூட ஒரு படத்தை எடுத்து முடிக்கணும் அப்படிங்கிறது பாசிபிள் இல்லாத விஷயம். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வரணும். ஆனால் இவர் ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டில் இருந்து மிடில் கிளாஸாக இருந்து அது சினிமாவில் உள்ள லவ்னால மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் சந்தித்து எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இந்த படத்தை கொடுக்குறாரு. அதுக்கு மக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தரணும், ஆதரவளிக்கணும். இதில் Sreekumar சாரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, மிகப்பெரிய நல்ல கலைஞர், நல்ல மனிதர். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர்கிட்ட இவர்கிட்ட இருந்த அனுபவத்தில் உள்ளே வந்த உடனே அவர் கேட்குற முதல் கேள்வி என்னென்னா, இன்றைக்கி என்ன சீன் அப்படின்னு கேட்பார். அந்த சீனை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுவார். இதில் எந்த அளவுக்கு கரெக்டாக கரெக்டாக இருக்குது, தப்பாக இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவார். பண்ணதுக்கு அப்புறம் தான் அது உள்ளே வருவார். அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப லைக் பண்ண விஷயம். டிஸ்கஷன் இருந்தது. அதே மாதிரி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டார் அப்படின்னா எந்த டிஸ்டர்புமே பண்ண மாட்டார். அதுக்குள்ளே ஆழமாக போயிடுவார். போய் அந்த சீனை முடிச்சதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸே ஆவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல கலைஞர். நான் நேசித்தது பார்த்ததில் நல்ல கலைஞர் என்னுடைய Sreekumar சார். அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே, எல்லா கலைஞர்களும் நல்லா பண்ணாங்க. விஷயத்திறன் பற்றி சொல்லணும் அப்படின்னா, டிஸ்கஷனில் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன் சில சில ஐடியாஸ்லாம் பேசுவார், சும்மாவே இருக்க மாட்டார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, இந்த வரேன் அப்படின்னு வருவார். வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவார். அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க. இதில் நடித்த ஹீரோயினி மூணு பேருமே நல்ல நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, சக கலைஞர்கள் கொடுத்தாங்க. அப்புறம் கேமராமேன் சார் ஜெய்சன் சார், அவர் இல்லைன்னா என்னால் ஒரு நாளைக்கு இத்தனை சீன் எடுக்கணும் அப்படிங்கிறத அவர் இல்லைன்னா என்னால் பாசிபிளாக பண்ணியிருக்க முடியாது. அதனால் கேமராமேன் சார் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு, நல்லா இது பண்ணார். அப்புறம் editor, music director, fight master, dance master, இப்படி எல்லா ஆர்ட் டைரக்டர் செந்தில்குமார் சார், இப்படி எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கரெக்டாக செய்யணும், அது நேர்த்தியாக செய்யணும். நம்மளால் நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியலனா கூட அட்லீஸ்ட்டு கெடுதல் செய்யாமல் இருக்கிறது பெட்டர். நாலு பேர் நம்ம பாராட்டி பேசலைன்னா கூட பரவாயில்ல, நாலு பேரை வந்து நக்கல் அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ட்ரோல் பண்ணாமல் இருந்தால் சரி. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் எப்படின்னா, உயிரோடு இருக்கிற வரைக்கும் பயங்கரமாக கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணிவிடுவாங்க. போனதுக்கப்புறம் தெரியவே தெரியாது, அதுக்கப்புறம் அவங்கள பற்றி புகழ்ந்து பாடுவாங்க. ஸோ இருக்கிற போது இருக்கிற மனுஷங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோலாம் தூக்கி போட்டுட்டு ஒரு ஒரு சினிமாவில் வந்து நண்பர்களும் கிடையாது, சினிமாவில் எதிரிகளும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஒரு கூட்டு முயற்சி தான். டைரக்டர் முஜா சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த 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 நாட்டே ரொம்ப நல்லா நாட்டாக எடுத்திருக்காரு. இங்கே இது கேமராமேன் ஜேசனாக இருக்கட்டும், எடிட்டர் சாராக இருக்கட்டும், டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், நம்ம சார் நம்ம சார் வந்து போலீஸ் ஆஃபீஸர் அவரும் நடிச்சிருக்காரு. இது எல்லாத்துக்குமே வந்து சிரிச்ச முகத்தோட ஆரம்பத்துலேருந்து முதல் நாள்லேருந்து கூட இருந்த நம்ம வணக்கம் ராஜாவாக இருக்கட்டும், இங்கே இருக்க ஒவ்வொரு நபரையும் சொல்லுவேன். நான் விசித்திரனோட ஆக்டிங்க்கு பயங்கரமான ஒரு ஃபேனு. நான் நிறையா என்ன யோசிப்பேன்னா, நான் ஜெயித்தவங்களை பற்றியே யோசிக்க மாட்டேன். எல்லா திறமை இருந்தும் ஏன் ஜெயிக்கல இவங்க அப்படின்றத நான் யோசிப்பேன். ஏன்னா நான் நான்லாம் அந்த கேட்டகரியில் தான் வருவேன். நான் எல்லா திறமை இருக்குன்னு சொல்ல வரல, இந்த ஜெயிக்கலன்ற கேட்டகரி கேட்டகரி சொல்கிறேன். ஸோ எங்கள் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு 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 எங்களோட டேலண்ட்டை எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்கட்டும், ஒரு சிலம்பம் பிளேயராக இருக்கட்டும், சார் வந்து சிலம்பம் மாஸ்டரு, அந்த கலையை வெளியே கிரவுண்டில் காட்டுறதுக்கு ஒரு களம் வேணுமா இல்லையா? அந்த களம் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் யாருக்கும் தெரியாதுன்ற மாதிரி தான் இந்த படம் எங்களுக்கு வந்து அவர் அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். இதில் நடித்த ஒவ்வொரு நடிகரும், ராஜா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ராஜாவோட சாங்ஸு, ராஜா எல்லாத்தையுமே நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இதில் எல்லாருமே வந்து ஈக்குவலி டேலண்டடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நடிகரில் வந்து பெரிய நடிகன், சின்ன நடிகன், இந்த ஸ்கூல் அந்த ஸ்கூல் அப்படிலாம் கணக்கே கிடையாது. ரெண்டு கேட்டகரி தான் பிரிக்க முடியும். வாய்ப்பு கிடைச்சவன், வாய்ப்பு கிடைக்காதவன். அதுலேயும் ரெண்டு கேட்டகரி தான் பிரிக்க முடியும். அந்த வாய்ப்பு கிடைச்சதுல ஜெயிச்சவன், ஜெயிக்காதவன், அவ்வளோதான். இதை வேறு இது மாதிரி அவர் அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலு இவர் வந்து மெத்தட் ஆக்டிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா வாய்ப்பு கிடைச்சவன், அந்த வாய்ப்பை பிரயோஜனம் பண்ணி ஜெயிச்சவன், இவ்வளோ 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 தான் இருக்குது. ஸோ இந்த படத்தில் எல்லாருமே நல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு தான் டான்ஸ் மாஸ்டர், மாஸ்டரோட பையன். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு தான் ஸ்டண்ட் பண்ணியிருக்காப்புல. எல்லாருமே வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு இருக்கிறவங்க தான். இன்றைக்கி எதுவும் இல்லாமல் விசிட்டிங் கார்டாக இல்லாத இருக்கிறவங்க தான் நாளைக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த படம் தேட்டரில் பாருங்கள். இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படின்லாம் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவெல்லாம் சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? இது நல்ல படம், கருத்துள்ள படம், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்.
நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு, கஷ்டப்பட்டு எடுத்தனால நாங்கள் படம் பார்க்கணுமா அப்படின்றதுல வந்து அவசியம் கிடையாது இல்லையா? நம்மளுக்கு வேண்டியது வந்து ஒரு படம் உட்காந்து பார்க்கும்போது அதில் ஏதாவது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட்டோ சாங்கோ எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. நான் சொல்ல வர்றதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பெருசாக லாபத்தெல்லாம் எதிர்பார்க்கல. அவர் அவர் நஷ்டம் அடையாமல் இருந்தால் போதும். நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லுவேன், சார் லாபம்லாம் வேணாம், எந்த விதமான நஷ்டமோ யாருக்கும் எந்த விதமான மன சஞ்சலமோ இல்லாதபடி அடுத்து இன்னொரு படம் கூட பண்ணலாம், சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாம், நம்மளுக்கு வந்து ஓகே நம்மளும் நம்ம இந்த களத்தில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்கல்ல. சினிமான்ற ஒரு கடல் மாதிரி, அங்கே பெரிய கப்பலும் ஓடலாம், சப்மரீன் ஓடலாம், எங்கள் மாதிரி கட்டுமரங்களும் ஓடலாம். அது எல்லாருக்குமே பொதுவானது தான். கட்டுமரம் ஓட்டுறவங்க நாங்கள் கட்டுமரம் ஓட்டிகிட்டு போகிறோம். ஸோ அந்த புயலை கீழெல்லாம் தாண்டி கீண்டி அந்த கட்டுமரம் ஒழுங்காக போய் சேர்ந்ததுன்னா போதும். ஸோ உங்களோட விஷஸ் தேவை, உங்களோட வாழ்த்துக்கள் தேவை. இந்த படம் நல்லா இருக்கணும், இந்த படத்தில் நல்லபடியாக வரணும், இந்த மாதிரி நிறையா படங்கள் இவங்கெல்லாம் எடுக்கணுன்னா அது உங்கள் கையில் இருக்குது. கமெண்ட்டுன்ற பேரில் ட்ரோல் பண்ணாமல் எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
உண்மைக்கே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது மாதிரி கஜபதி சார் உண்மைக்கே அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நண்பர், நீண்ட கால நண்பர், நல்ல மனிதர். ஏதாவது வரலன்னா சண்டை விடுவாப்புல, வரல உனக்கு வரல, நீலாம் எதுக்கு வந்த அப்படின்னு சண்டை போட. உண்மைக்கு அதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தது எனக்கு. நீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வாயில குத்தாம, நீ நல்லா பண்ணலை, நீ இப்போ பண்ணு, திருப்பி பண்ணு, ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் ஸ்ரீ சார். இந்த படத்தில் தான் சார் பழக்கம் எனக்கு. அவங்க கிட்ட எப்போ பேசினாலும் சினிமாவை தவிர வேறு எந்த டாப்பிக்குமே எடுத்தது இல்லை. எப்போ பே ஃபோனில் பேசினாலும் அதுதான், சும்மா உட்காந்து பேசணும் சார், அந்த அதை பார்த்தியா சார் அந்த கேரக்டர் எப்படி இருந்தது, அவனுக்கு ஓகே தானே, இப்படியே கேட்பாங்க அவங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே அதான். எப்போ போனாலும் அப்புறம் அந்த அந்த கேரக்டர் எப்படி, இந்த கேரக்டர் இது பண்ணால் நம்ம நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அதுக்குள்ளேயே இருந்து இருந்து ஒரு விஷயம் பழகும்போது நமக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்கள பற்றி பேசலைன்னா தப்பாக போயிடும். இப்போவும் என்னை பெரிய நடிகன்ட்டு இருக்காரு, எனக்கே பயமாக தான் இருக்குது. ஏன்னா அப்படியான ஒரு ஆள் அவங்க, அவ்வளோ லைவான ஒரு ஆர்டிஸ்ட் அவர். இந்த கஜா முஜான்னு ஒன்று வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ணவே மாட்டார் அவர். அவர் செய்கிற விஷயத்த கரெக்டாக செஞ்சுட்டு பண்ணு, இல்லைன்னா செய்யாதேன்றவார் அவரும். கரெக்டாக செய்ய, அதை அழகாக பண்ணு, இல்லைன்னா விட்டுரு, தெரிலன்னு சொல்லி ஒத்துக்க, தெரிஞ்ச மாதிரி நடிக்காத. முதல்ல எங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த உலகத்தில், நடிக்காத. உண்மைக்கே இந்த படம் அவ்வளோ நல்லா வந்திருக்கு, அவ்வளோ நல்ல விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கரெக்டான ஒரு விஷயத்தை பார்க்கணும், எல்லாரும் நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம். கமல் சார் அவங்க பையன் வந்திருக்காப்புல, ஃபைட் மாஸ்டர் அவ ரமேஷ் சார் வந்திருக்காப்புல, ஃபைட் மாஸ்டர் இருக்கார், அவர் பயங்கரமான ஆளுங்க. எனக்கு ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டுங்க, எனக்கு வேணாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க இப்படி சும்மா ரெண்டு பஞ்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு சொல்லி உள்ளே விட்டு குத்துனாருனா குத்து, எனக்கு மூச்சு திணறுது. நல்லா பண்ணிட்டா சூப்பர், அவன் பக்கமே கேமரா திருப்புங்கிறார் ஃபைட்டில். ஏ நீ விட்டுருங்கண்ணான்றான், இல்லை இல்லை நீ வா அப்படின்னா ஃபைட்ரு பயப்படுறாப்புல. எங்க காதை கீதை கடிச்சு போடாதீங்க, நீங்கள் என்னங்க இவ்வளோ ஸ்போர்ட்ஸாக வரீங்கன்றாப்புல. ஏன்னா அங்கே நடக்கிற சீரீஸை கூட காமெடியாக எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். ஒரு ஒயின் ஒயின் ஷாப்பு காமெடி இருக்குது, மாஸ்டர் பீஸ் காமெடி அது, அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறார் அவர். ஏன்னா ஊராரெல்லாம் நம்ம ஓட்டி ஓட்டி கிண்டல் பண்ணிக்கிட்டே திருவோம் எப்போவுமே. நம்ம வீட்டுக்கு ஒன்று நடக்கும்போது பக்குங்கும், ஏன் அவ எப்படி, அந்த பிள்ளை எப்படி இருக்கா, இந்த பிள்ளை எப்படி இருக்கா, நீ போடி உன் பிள்ளையும் கிண்டல் பண்ணுவாங்க மாதிரி ஒரு காமெடி இருக்குது. அப்படியான ஒரு காமெடி உண்மை. எப்போ பார்த்தீங்கன்னாலும் இப்போ புதுசாக கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் கர்மா, எல்லாம் கர்மா, என்ன கர்மா, என்ன உனக்கு வந்தால் தான் கர்மாவா, எங்கே பாருங்க எல்லாம் கர்மா சார். சரி இப்போ என்ன பண்ணலாம், அப்படியான ஒரு விஷயத்தை காமெடியாக வச்சுருக்காப்புல. உண்மைக்கே நல்லா இருக்குது. போய் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது அப்படியான ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காரு டேரக்டர். உண்மைக்கே எல்லாரும் வந்து தியேட்டரில் பாருங்கள். எடிட்ரு முத்துராசு, கேமராமேன் ஜெய்சன்னு, உண்மைக்கே அழகான மனிதர்களுங்க. மனிதர்களாக நான் பார்த்தேன் இந்த படத்தில். ரொம்ப காலம் இருபத்தஞ்சி வருஷம் சினிமாக்குள்ளே இருந்தாலும் மனிதர்களாக சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி எதிரியும் இல்லை, கெட்டவனும் இல்லை. இங்கே எங்கே பார்த்தாலும் பயமாக தான் இருக்குது. ஐயோ ஒருவேளை அவர் ஏதாவது பேசி போடுவாப்புல, இவர் ஏதாவது, ஒன்றும் இல்லை, கடந்துட்டோம்னா முடிஞ்சு வச்சு. நல்ல மனிதர்களை நம்ம சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் நல்லதே நடக்கும்.
ராஜசூர்யா. ஆஹ் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து ஈசன் movies கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நான் ப்ரொடியூசருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக இவங்க எல்லாம் பேசும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆஹ் நம்ம என்ன பெரிய விஷயமா பார்க்குறோன்னா படன்றதை தாண்டி ஒரு நல்ல மனிதர்கள் கூட நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நமக்கு அஹ், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் சொல்லணும். ஏன்னா அஹ், ந- நிறைய ட்ராவல் பண்ணுறோம், ஆனால் நல்ல மனிதர்களோட ட்ராவல் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் குறைவு தான். ஸோ அப்படி பா பார்க்கும்போது அஹ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கிது. ஸோ அது மாதிரி அஹ், நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், இயக்குனர் ஆகட்டும், ப்ரொடியூசர், நம்ம கூட நடிக்கிற அஹ், சக நடிகர்கள் யாருமே எல்லாமே பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. நாம தான் புதுசு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்கெல்லாம் எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் நமக்கு அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்களையும் சேர்த்து நமக்கு சொல்லிக் கொடுத்து ரொம்ப நல்லபடியாக நம்மளை அழைச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆஹ் ஒரு பெரிய அனுபவமாக இருக்குது இந்த ஈடாட்டம் பயணன்றது. வர இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. சின்ன படம் பெரிய படம்னு இல்லாமல் நீங்கள் எல்லாரும் மக்கள் எல்லாருமே வந்து தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு நிறுவனம் அடுத்தடுத்து படம் பண்ண முடியும். இந்த மாதிரி சக கலைஞர்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைக்கும். ஆஹ் ஸ்ரீ சார் சொன்ன மாதிரி தான் ஆஹ் பெரிய லெவலில் போகலைன்னாலும் ஆஹ் நமக்கு ஒரு ரீசனபிளான லாபம் இருந்தால் தான் அடுத்த முயற்சிகளை இறங்குறதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து படம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு என்னோட சார்பில் நான் கேட்கிறேன்.
இந்த ஈடாட்டம் படத்தின் ப்ரொடியூசர் திரு அருண் கேசவா அவர்களுக்கு ஆஹ், என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் ஹீரோவாக ஆக்ட் பண்ண ஸ்ரீ சார் ஆஹ், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பழகும் பொழுது ரொம்ப அது என்ன சார் அன்பானவர், குழந்தைத்தனமாக இருக்காங்க. ஸோ அவங்க அவர் கூட நடிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த படம் ஸ்டார்டிங்கில் சா ஸ்ரீ சாரோட அப்பா சங்கர் கணேஷ் சார் வந்து ப்ளஸ் பண்ணி ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க அவங்களெல்லாம் வந்து திரையில தான் பார்த்துருக்கோம், நேராக பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி கேமராமேன் ஜேசன் சார், Co director director Gajapathi sir, இவங்களுக்கு எல்லாமே நான் நன்றி சொல்கிறேன். இப்போ நல்ல சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மது வந்து இந்த ஸ்கூல் டேஸ்க்கு அப்புறமா ஒரு காலேஜ் லைஃப் என்ட்ரு ஆகும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு பீரில் ஆரம்பித்து அப்புறம் பாரில் போயிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து போயிடுது. எல்லை கடந்து போனாக்கா அதனுடைய தீமைகள் என்ன அப்படிங்கிறத அந்த கான்செப்ட் கதையில். இளைஞர்கள் தயவுசெய்து இந்த படத்தை பாருங்கள். கேஷுவலாக ஆரம்பிக்கிறது உங்கள் உங்களுடைய பேக் ட்ராப்பு, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய எப்படிலாம் சஃபர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வந்து மதுவின் கொடுமைகளை வந்து அதனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால் ஸோ இளைஞர்கள் தவறாமல் இதை பாருங்கள். உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கும், ஒரு நல்ல ரைட் வேல போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நான் வந்து காவல்துறையில் நாற்பது ஆண்டு காலம் டிஎஸ்பியாக பணிபுரிந்திருக்கேன். லாஸ்ட் மந்த் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். சிங்கம் ஒன் டூ த்ரீ மூ மூவிஸ்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஃபீல் ஃப்ரீயாக இருக்கேன். இது டிஎஸ்பி ரோல் நான் பண்ணியிருக்கேன். ஒரு ஹியூமனிட்டரியான ஒரு ஆஃபீஸராக இருப்பேன். ரொம்ப கண்டிஷனாக இல்லாமல் அவருக்கு ஒரு ரோல் கொடுத்து அவரை திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் அவங்க கமல் சாருக்கும் நன்றி. நல்ல சாங் நல்லா வந்திருக்கு, மியூசிக் டைரக்டர் சார். அதனால் வந்து மக்கள் தயவுசெய்து இந்த தேட்டரில் வந்து இந்த ஒரு ஒரு படத்தை பார்த்து ஒத்துழைப்பு கொடுங்க. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் என்ஜாய் பண்ணுங்கள் தேட்டரில் வந்து.
Movies ஈடாட்டம் ஒரு அற்புதமான ஒரு படம். இந்த படம் வந்து ஆக்சுவலியாக நான் ஒரு டூ டைம்ஸ் பார்த்தேன் இந்த படம். ரொம்ப ஸ்ரீ சார் வந்து ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் சார். அவர் சார் அந்த தளபதி விஜய் சார், நம்ம நம்ம இப்போது விக்ரம் அந்த படமும் சரி, அமரன் சரி, அந்த படத்துலையும் ரொம்ப அற்புதமான கேரக்டர். இந்த படம் முழுக்க முழுக்க கதாநாயகன் அற்புதமான ஒரு மனிதர். அது இல்லாமல் என்ன நீங்கள் அது ஆனால் அதை பற்றி சொல்லணுன்னா ஸ்ரீ சார் பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் வேணும். சார் அப்பா அவங்க சங்கர் கணேஷ் அண்ணா எனக்கு அண்ணா, அவர் நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். அண்ணாவது அண்ணா படம் ஜெகதல பிராதவன் பண்ண படத்துக்கு நான் தான் நடன உதவி. இந்த படத்தை பற்றி சொல்லணும் தாழ்மையாக உண்மையாக ஈசன் சார் சிலம்பாசன் எனக்கு குரு அவர் தான் சிலம்பாசன். ஆனால் உண்மையில ஈசன் சார் தான் எல்லாமே. அதுக்கு கூட இருந்து ஜெகபதி சார், நம்ம Gajendran sir it's a very good. இந்த டீமில் அனைவருமே Eesan sir, J Jason Williams plus and Raja, second hero Raja and Vichithran and same Vijay Raghava. அதே மாதிரி இந்த படத்தில் டிஎஸ்பி திரு ரமேஷ் சார் அவர்கள் இந்த படம் குடும்பமாக இருந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு பண்ணணும் கஷ்டப்பட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க, எல்லாம் இஷ்டப்பட்டு தான் பண்ணோம். எனக்கு சந்தோஷமான வார்த்தைகள் என்னென்னா இந்த படத்தில் நடனம் வந்து நீங்கள் என்ன செலவானாலும் பரவாயில்ல. அது அதே மாதிரி ஸ்ரீ சாரும் எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஒரு ஊக்கத்துவம் கொடுத்து எனக்கு Sreekumar சார் வந்து it's a very legend. ஐயா எனக்கு இந்த மாதிரி சார் மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படியா, அவர் பற்றி நீ எனக்கு அதில் சொல்லவே அந்த மாதிரி வார்த்தை இல்லாமல் அதே மாதிரி அவர் சார் தளபதி என்ன பண்ணுவாரோ எனக்கு அந்த மாதிரி பண்ணுங்க, விஜய் சார் என்ன பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த பாடல்கள் அனைவருமே இந்த படத்தில் சொல்லப்போனால் fight Suresh R Babu Suresh is a very great. அதே மாதிரி ஜான் பீட்டர் சார் இசையமைப்பாளர் திரு ஜான் பீட்டர் சார் படவா படத்தோட ப்ரொடியூசர் கதான டைரக்ஷன் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஜான் பீட்டர் தான் அதுக்கு விமல் சூரி வச்சு பண்ணிட்டு இருக்காரு. படவா படத்தோட மியூசிக் டைரக்டர் தான் இந்த படத்துக்கு. எதுக்கு ஈசன் சாரோட படத்துக்கு ஈடாட்டத்துக்கு ரொம்ப அற்புதமான இது. அதே முத்துராஜா திரு எடிட்டர் Zee Tamil it's very good. அதே மாதிரி டெக் செந்தில் சார், நம்ம art director sir Senthil sir, வணக்கம் ராஜா சார், குடும்பமாக இருந்து எஜுகேட் அண்டு வணக்கம் ராஜா சார். இந்த படத்தை அத்தனுமே இந்த ஜெகபதி சார், க- கஜ சார் பற்றி சொல்லணும்னா இ- அவருக்கு பிடிச்சதான் ஓகே ஆகும் சார். அவருக்கு பிடிக்கலன்னு மூஞ்சில சொல்லிடுவார் எனக்கு, ஐயா நீங்கள் சொல்கிறதுல எனக்கு தான் ப்ளஸ் ஆகும். அதே மாதிரி ஈ- ஈசன் சார் எனக்கு ரைட் லெஃப்டாக இருந்து பெண்டை எடுத்து இது வேணாம் இது வேணாம் இது வேணாம் சொல்லி எனக்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு டீமில் உண்மையை சொல்கிறேன், two hours it's a lesson movie. நான் ஒரு ரெண்டு ஹவராக உட்காந்து பார்த்தேன். It's a mind blowing to நம்ம ஸ்ரீ சாரு அந்த கண்ணாடி எல்லாம் அடி, அது எப்படி தான் ஒரு அடி வாங்கினவரோ தெரில, அந்த பாட்டில் உடையிறது, நக்கின்னு போவீங்கடான்னு சொல்கிற வார்த்தைகளும், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற இளவட்டம், இப்போ இருக்கிற அதான் ஈடாட்டம் மற்ற ஒரு படம் வந்து it's a very good lesson to team and Eesan movies. Thank you very much to இந்த படம் வெற்றி பட தரணும்னு சொல்லுவேன், நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் Syed Jafar, Black Diamond studio. நம்ம இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுற தேட்டருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டருக்கு கொண்டு வரோம். நம்ம தான் ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம சார் ப்ரொடியூசரோட ஆதரவோட ஈசன் சாரோட ஈசன் சார் தான் வந்து இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இது வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு படம் வந்து ஒரு சாதாரணமாக வந்து ஒரு படம் பண்ணிட முடியாது. நம்ம வந்து சாதாரணமாக ஒரு படம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களால முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்க பெரிய பெரிய ஆளுங்களால வந்து சாதாரண ஒரு படத்தை எடுத்து சென்சார் பண்ணி தேட்டருக்கு கொண்டு வரதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அது அவங்க வந்து இவர் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் கஜபதி சார் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இதை வந்து தேட்டருக்கு கொண்டு வரோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு இருபத்தொன்னாந்தேதி எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க, பாருங்கள். ஓகே, எல்லாம் தேட்டருக்கு வந்து பாருங்கள். ஒரு நல்ல கண்டென்ட் இருக்குது இதில் தான்.
வணக்கம் ராஜா. நான் இந்த படத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை பண்ணியிருக்கேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறார். அவருடைய விமோச்சனம் தான் ஆண்டவர் இப்போ கொடுத்து இந்த படத்தை வெளியில் கொண்டு வர்றார். அதுவே வெற்றி தான். அவ்வளோ கஷ்டங்கள் சொல்ல முடியாத லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக சொல்ல போகணுன்னா சின்னத்திரை நாயகன் ஸ்ரீ பிரதர் பெரிய திரை நாயகனாக ஆகியிருக்கார். அவருக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இது எப்படின்னா, இவர் இப்போ வெற்றி படங்களாக வந்துட்டு இருக்கார். கமல் சார் விக்ரம் படம், அமரன் படம், சிவகார்த்திகேயன் சாருடைய படம், இதெல்லாம் வெற்றி பாதையை அவர் தேர்ந்தெடுத்து வர்றது கடவுளுக்கு நன்றி. அவர் கொடுத்துருக்கிறார். அவர் எங்கள் படத்தில் வேலை செஞ்சது, அவரோட நாங்கள் பணிபுரிஞ்சது எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். படம்னா தேட்டரில் தான் பார்க்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த படத்தை வெற்றி பெற வைங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். நன்றிங்க.